வணக்கம், நான் உங்கள் மோகனா. 16-8-2025 சனிக்கிழமை மாலை மலர் செய்திகள். சென்னை ஆகஸ்ட் 16. ட்ரெயின் மூலம் அவசர மருத்துவ சிகிச்சை வசதி. மதுரை த.வெ.க.மாநாடு களை கட்ட தொடங்கியது. 85% பணிகள் நிறைவு. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகிற 21ஆம் தேதி கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி மாநாடு பணிகள் இரவு பகலாக தீவிரமடைந்து வருகிறது. சுமார் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தினமும் மாநாடு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். குடிநீர் பாதுகாப்பு, வாகன நிறுத்தம், சுகாதார வசதிகள், மருத்துவ வசதிகள் என அனைத்து வசதிகளும் செயல்பட்டு உள்ளன. குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாத வண்ணம் பூமிக்கடியில் குழாய்கள் பாதிக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட இடங்களில் குடிநீர் தொட்டிகள் வைக்கப்பட உள்ளது. மேலும் தட்டுப்பாடு வராமல் இருக்க 5 லட்சம் குடிநீர் பாட்டில்கள் விஜய் படம் பொறிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. அவர்கள் மாநாட்டுக்கு சுமார் 20 லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அவசர மருத்துவ சேவை பணியில் சுமார் 400 மருத்துவ குழுவினர் ஈடுபாடு இருக்கின்றனர். மாநாட்டை சுற்றிலும் ஆம்புலன்ஸ் வசதியுடன் மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் இருப்பார்கள். மேலும் கூட்டத்தின் நடுவில் யாராவது பாதிக்கப்பட்டால் மின்னல் வேகத்தில் சென்று அவசர மருத்துவ வசதி செய்வதற்கு ட்ரெயின் மூலம் மருத்துவ வசதி செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. சிறிய கார் வடிவில் இருக்கும் ட்ரெயினில் 25 கிலோ மருந்து பொருட்கள் இருக்கும். மாநாட்டு திடலில் கூடியிருக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூட்டத்தில் அவசர மருத்துவ சேவை தேவைப்படும் போது மருந்து பொருட்களுடன் ட்ரெயின் பறந்து சென்று மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுகிறது.
ட்ரெயின் இல்ல, ட்ரோன்.
ட்ரோன். இதையொட்டி ட்ரோன் மருத்துவ சேவைக்கான சோதனை ஓட்டம் இன்று காலை மாநாட்டு பந்தலில் நடந்தது. சோதனை ஓட்டத்தை கட்சி பொதுச் செயலாளர் எஸ். ஆனந்த் அவர்கள் நேரில் பார்வையிட்டார். மாநாட்டுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் மாநாட்டு பந்தல் மின்னொளியில் ஜொலித்து வருகிறது. த.வெ.க.மாநாட்டு பந்தலை பார்ப்பதற்காக தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சுற்றுலா தலம் போல் ஆர்வமுடன் வந்து பார்த்து செல்ஃபி எடுத்து செல்கின்றனர். இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. நன்றி. உங்கள் ஆர். மோகனா.